தன் மனைவியை சகோதரி என்று சொன்னான். அதற்கு அபிமெலேக்கு சொன்ன ஒரு வார்த்தை, ஏன் இப்படி செய்தாய்? ஆங்கில வேதாகமத்தில் he was rebuked என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒரு உலக மனிதன் தேவ மனிதனை பார்த்து ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்பது தவறான ஒன்று. ஒரு தேவ மனிதன் உலக மனிதனை பார்த்து சொல்ல வேண்டிய வார்த்தை ஏன் இப்படி செய்தாய்? ஆனால் இங்கே தலைகீழாய் நடக்கிறது. ஒரு உலக மனிதன் தெய்வ மனிதனை பார்த்து ஏன் இப்படி செய்தாய்? இதே தவறை அவனுடைய குமாரனாகிய ஈசாக்கும் செய்தான் என்பதை அதே ஆதியாகம புஸ்தகம் நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்ல விரும்புகிற சத்தியம் என்னவென்றால், நீங்கள் செய்கிற ஒரு தவறு உங்கள் சந்ததியை தலைமுறை தலைமுறையாய் பாதிக்கும். நீங்கள் செய்கிற தீமை அவர்களை பாதிக்கும். Every deed what you are doing as a seed. நீங்கள் ஒவ்வொரு காரியங்களும் உங்களுடைய ஒவ்வொரு விதைகளும் அது கனிகளாய் மாறும், மரங்களாய் மாறும். மூன்றாவதாக இன்னொரு மனிதனை சொல்ல விரும்புகிறேன். அவன் பேதுரு. அவன் ஜனங்களுக்கு பயந்து ஜனங்களை பிரியப்படுத்தி இதுவரை நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொன்ன இதே பேதுரு அந்த ஜனங்களுக்கு பயந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை விட்டுவிட்டு ஜனங்களை பிரியப்படுத்த இவனை அறியேன் என்று சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். மனிதருக்கு பயப்படுகிற பயம் உங்களை பாவத்திலே கொண்டு வந்துவிடும். மனிதர்களை பயப்படுகிற பயம் உங்களுடைய வாழ்க்கை வீழ்ச்சிகளை கொண்டு போகும். இன்றைக்கு ஒரு ஐந்து குறிப்புகளை சொல்லுகிறேன். மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் அடுத்தவருடைய மனமாற்றத்தை தடை செய்யும். மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் விசுவாச வாழ்க்கையை உங்களை விட்டு எடுத்து போடும். மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் அன்பானவர்களே அடுத்தவருடைய வாழ்க்கையை பாதிப்பது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும். அது மட்டுமல்ல, மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் உங்கள் வாழ்க்கையிலே மனசாட்சியை மழுங்க பண்ணும். மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் உங்கள் தியானத்தை தடை செய்யும். மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் உங்கள் ஊழியத்தை தடை செய்யும், உங்கள் சாட்சியை தடை செய்யும். முடிவாக உங்களுக்கு இருக்க வல்லமையை இழந்து போவீர்கள். அதாவது பேதுரு தன் வல்லமையை இழந்து போனான். இத்தனை காரியங்களுக்கு காரணம் என்னவென்றால் மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம், மனிதர்களை மையமாய் கொண்ட வாழ்க்கை. அதே வேளையிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை குறித்து திருமறை சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ அவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். அவனுடைய ஆசீர்வாதங்கள் என்னவென்றால், அன்பானவர்களே, you are free from sorrow, துக்கத்திலிருந்து விடுதலை, ஃப்ரீ ஃப்ரம் சிக்னஸ், வியாதிலிருந்து விடுதலை, ஃப்ரீ ஃப்ரம் ஸ்ட்ரெஸ்ஸஸ், அழுத்தத்திலிருந்து விடுதலை, ஃப்ரீ ஃப்ரம் எவ்ரிதிங், வாழ்க்கையின் பாடுகளிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் பிரச்சனையிருந்தும் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவீர்கள். ஆரம்பத்தில் சொன்னேன், தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஆபத்தில்லாத வாழ்க்கை. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். கண்ணி என்பதே கண்களுக்கு புலப்படாத ஒன்று. இன்னொரு மனிதன் பிலாத்து, அவன் வேதம்